Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13வது வசனம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறபடியினாலே எல்லாவற்றையும் செய்ய கர்த்தர் எனக்கு பலன் தருகிறார். இந்த நாளிலே ஏதோ ஒரு காரியத்திலே பலவீனத்தோடு, என்னுடைய வாழ்க்கையில் நான் பலவீனத்தோடு இருக்கிறேன், இந்த காரியத்தை என்னால் செய்ய முடியவில்லை, நான் செய்ய வேண்டிய காரியங்கள் கூட என்னால் செய்ய முடியவில்லை என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் யோசித்து கொண்டிருப்பீர்களே ஆனால், ஒருவேளை நீங்கள் அதற்காக ஏங்கி கொண்டிருப்பீர்களே ஆனால், இந்த நாளில் இந்த வார்த்தை உங்களுக்கு தான். நீங்கள் சொல்லணும், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஒன்றோ இரண்டோ காரியம் அல்ல, எவ்ரிதிங், எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த வார்த்தையை பவுல் சிறைச்சாலையில் இருந்தவர் எழுதுகிறார். பாருங்களேன், எவ்வளவு ஒரு இக்கட்டான ஒரு இடுக்கமான சூழ்நிலையில் இருந்து அவரால் எப்படி இதை சொல்ல முடிகிறது என்றால், அவருக்குள் இருப்பது மாம்ச பலன் அல்ல, அவருக்குள் இருப்பது மனிதர்களை நம்பியிருக்கிற பலன் அல்ல, அந்த பலன் அல்ல, அவருக்குள் இருப்பது கர்த்தர் அவருக்கு கொடுத்திருக்கிற பலன். அதனால தான் இந்த நாளில் உங்களையும் என்னையும் பலப்படுத்துகிற ஒருவர் உண்டு, உங்கள் குடும்பத்தை பலப்படுத்துகிற ஒருவர் உண்டு, உங்கள் சரீரத்தை பலப்படுத்துகிறவர் ஒருவர் உண்டு, உங்கள் ஊழியத்தை பலப்படுத்துகிறவர் ஒருவர் உண்டு, உங்கள் பிள்ளைகளை பலப்படுத்துகிறவர் ஒருவர் உண்டு, உங்கள் மனைவியை பலப்படுத்துகிறவர் ஒருவர் உண்டு, கணவரை பலப்படுத்துகிறவர் ஒருவர் உண்டு. நீங்க சொல்லணும், ஆண்டவரே எங்களால் கூடாததுதான், ஆனால் உம்மால் கூடும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் நான் அறிக்கை செய்கிறேன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த நாளில் நீங்க சொல்ல வேண்டும், வாயினால் அறிக்கை செய்ய வேண்டும், நான் பலவீனன் அல்ல, பலவீனத்திற்குரியதை நான் யோசிக்க மாட்டேன், பலவீனத்திற்குரியதை நோக்கி நான் போக மாட்டேன். என்னை பலப்படுத்துகிறது கர்த்தருடைய வார்த்தை, என்னை பலப்படுத்துவது கர்த்தருடைய அபிஷேகம், என்னை பலப்படுத்துகிறது நான் நம்பும் என் இரட்சகராகிய இயேசு, அவரே என்னை பலப்படுத்துவார். அந்த பலன் இன்றைக்கு உங்கள் மேல் வருவதாக. எந்தெந்த இடத்தில் பலவீனங்கள் இருக்கிறதோ நீங்க சொல்லுங்க, என்னால் இதை செய்ய முடியும், என் பலவீனத்தை மாற்றுகிற கர்த்தர் என்னோடு கூட இருந்து என்னால் இதை செய்ய முடியும், நான் பலத்தோடு ஓடுவேன், நான் பலத்தோடு என் வேலை செய்வேன் என்று அறிக்கை பண்ணுங்கள். கர்த்தர் உங்களுக்கு பலனை தருவார். இந்த நாளில் சோர்ந்து போகாதீங்க, அவரே உங்களுக்கு பலன் தந்து உங்களை நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு வார்த்தையின்படி ஆசீர்வதித்து பலப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.